தனியார் மினி பேருந்து இயக்கியதற்கு பொதுமக்கள் வரவேற்பு. இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கைதட்டி தேங்காய் உடைத்து உற்சாக வரவேற்பு. திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட குடியிருப்பில் சுனாமி குடியிருப்பில் இருந்து மேற்கு பகுதி வழியாக டோல்கேட் வரை 2 தனியார் மினி பேருந்து சேவையை கொடியேற்று துவக்கி வைத்து மினி பேருந்தை ஓட்டிய மாமன்ற உறுப்பினர். திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட மேற்கு பகுதி முருகப்ப நகர், ஜோதி நகர், சத்தியமூர்த்தி நகர், கலைஞர் நகர், சார்லஸ் நகர் உள்ளிட்ட பகுதியில் பேருந்துக்காக பொதுமக்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றுதான் பேருந்துகளில் பயணம் செல்வது வழக்கம். இதனால் அந்த பகுதி பொதுமக்கள் நீண்ட நாட்களாக மினி பேருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் 6வது வார்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் MS திரவியம் கடந்த 3 வருடங்களாக மினி பேருந்து இந்த பகுதியில் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது தமிழக முதல்வர் இந்த பகுதியில் தனியார் மினி பேருந்து இயக்குவதற்கான அறிவிப்பை அறிவித்த நிலையில் இன்று திருவொற்றியூர் காட்டு பொன்னியம்மன் நகர் பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தனியார் மினி பேருந்து சேவை சென்னை மாநகராட்சி 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரவியம் கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் அந்த மினி பேருந்தை அவரே இயக்கிய நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த காட்டு பொன்னியம்மன் நகர் மற்றும் கலைநகர், சார்லஸ் நகர் பகுதி நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் பட்டாசு வெடித்தும் கைத்தட்டியும் உற்சாகமாக வரவேற்றனர். இதுவரை இந்த பகுதியில் இதுபோன்ற பேருந்து வசதிகள் இல்லாத நிலையில் தற்போது இந்த பகுதிக்கு புதியதாக 2 பேருந்துகளை இயக்குவது அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் மினி பேருந்து இயக்குவதற்காக 3 வருடங்களாக போராடி வந்த நிலையில் தமிழக முதல்வர் இப்போது இந்த பகுதியில் மினி பேருந்து இயக்குவதற்கு அறிவுறுத்திய நிலையில் இந்த பகுதி மக்கள் பயன்படும் வகையில் தற்போது மினி பேருந்து இயக்கத்தை துவக்கியுள்ளதாகவும் 10 ரூபாய் கட்டணத்தில் தினமும் காலை 8 மணி முதல் இந்த மினி பேருந்து எண்ணூர் சுனாமி குடியிருப்பிலிருந்து முருகப்ப நகர், ஜோதி நகர், சத்தியமூர்த்தி நகர், சார்லஸ் நகர், கலைஞர் நகர் பகுதியில் இயக்கப்படும் என்றும் இந்த பகுதியில் பொதுமக்கள் வரவேற்பதாகவும் ரயில்வே சுரங்கப்பாதை பணி 3 இடங்களில் நடைபெறுவதால் அதுவரை இந்த மினி பேருந்துகளில் பயணம் செய்யலாம் என்றும் மாமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.